Masala Corn செய்ய போகிறேன். கார்ன் 3 வேக வச்சு உரித்து வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள்: தக்காளி 1 கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் தேவையான அளவு, மிளகுத்தூள் தேவையான அளவு, கொத்தமல்லி, புதினா. Masala Corn எப்படி செய்ய போகிறேன்னு காட்டுங்க. உப்பு தேவையான அளவு, தக்காளி, வெங்காயம், இதோட மிளகுத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், எல்லாம் சேர்ந்து மொத்தமாக மசாலாலாம் கார்னோட கூட கலந்துடணும். அதோட இந்த கொத்தமல்லியும் புதினாவையும் சேர்த்து கலரேன். இப்போது கார்ன் ரெடி ஆகிடுங்க. கார்ன் உடம்புக்கு ரொம்ப சத்தான உணவு. குழந்தைங்களேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி இதை சாப்பிடுவாங்க. ஒரு கப்பில் போட்டு கொடுத்துட்டா குழந்தைங்க அவங்களே எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போது சுவையான கார்ன் ரெடி ஆகிடுது. Masala Corn, சுவையான சத்தான Masala Corn ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.